எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளோட பண்ணையில் காளான் வளர்ப்பு பற்றி ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அதை வந்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், அப்புறம் யூடியூப் எல்லாத்துலேயும் போட்டிருந்தோம். மொத்தமாக சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு மில்லியன் வியூஸ் போயிருந்தது. இருபத்தொரு மில்லியன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே பத்து லட்சம் பேர் வந்து அந்த வீடியோவை வந்து பார்த்துருந்தாங்க. வியூஸ் போன அளவுக்கும் கமெண்ட்ஸும் நிறைய நிறையா வந்தது. நிறையா பேர் வந்து பாசிட்டிவாக சொல்லியிருந்தாங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, ரொம்ப வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே அளவு நிறையா பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸும் சொல்லியிருந்தாங்க. இந்த தொழிலே வந்து ரொம்ப நஷ்டமாக போயிடும், இது வந்து மார்க்கெட்டே பண்ண முடியாது, இவன் வந்து ஒரு ஃப்ராடு, அப்படியெல்லாம் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன் வந்து இந்த பிஸ்னஸை பற்றி இவ்வளோ நெகட்டிவாக சொல்கிறாங்க அப்படிங்க அப்படின்னு நான் அதுக்கப்புறம் சர்ச் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த காளான் வளர்ப்பை பற்றி ஏன் இவ்வளோ நெகட்டிவாக பேசுகிறாங்க, நம்மளோட வீடியோஸில் ஏன் அவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட் வந்திருக்கு, இந்த சிப்பி காளான் வளர்க்குறவங்களுக்கு ஏன் வந்து இந்த தொழில் நஷ்டமாக போகுது அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சிப்பி காளான்னா என்ன, இது எப்படி வளர்க்குறதுன்றத ஒரு தடவை மறுபடியும் பார்த்துடலாம். பொதுவாக நம்மளோட தமிழ்நாட்டில் வந்து மூணு வகையான காளான்கள் வந்து அதிகமாக வளர்க்கப்படுது. அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா பட்டன் மஷ்ரூம் சொல்லுவாங்க, அதனால் மொட்டு காளான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மில்கி மஷ்ரூம், பால் காளான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிப்பி காளான், இந்த ஆயிஸ்டர் மஷ்ரூம். இதில் ரொம்பவே குறைஞ்ச செலவில் ஓரளவுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிப்பி காளான் தான். அந்த செலவு மட்டும் இல்லை, வேலையுமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான வேலை இந்த சிப்பி காளானுக்கு மட்டும்தான். ஸோ நீங்கள் ஒரு பெருசாக ஷெட்டு இருக்கணும், புதுசாக ஷெட்டு போட்டு தான் நீங்கள் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. வீட்டில் சின்னதாக இடம் இருந்தாலோ இல்லை வீட்டோட மொட்டை மாடியில் கூட வச்சு நீங்கள் வளர்க்கக்கூடிய ஒரு காளான்னா இன் இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த சிப்பி காளான் தான். இந்த சிப்பி காளான் வளர்க்குறதுக்கு உங்களுக்கு பேசிக்காக வைக்கோலும் விதையும் இருந்தாலே போதும். நீங்கள் சிப்பி காளான் வந்து யார் வேணால் வளர்க்கலாம். ஒரு வைக்கோலை வந்து ஒரு பிளாஸ்டிக் பைக்குள்ளே போட்டு அதுக்குள்ளே விதை போட்டு வச்சிங்க அப்படின்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நாளைக்குள்ளே உங்களுக்கு காளான் வர ஆரம்பிச்சிடும். ஒரு பேக்கில் குறைஞ்சபட்சம் ஒரு கிலோலேருந்து அதிகபட்சம் ஒன்றே முக்கால் கிலோ வரைக்கும் நீங்கள் ஒரு பேக்லேருந்தே எடுக்கலாம். ஒரு பேக்குக்கு நீங்கள் ஆகிற செலவு, அதாவது மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு ஆகிற செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாக்குள்ளே தான் வரும். ஸோ ஒரு ஒரு கிலோ காளான் நம்ம ஒரு நூற்றி இருபது ரூபா கொடுத்தோம் அப்படின்னாலுமே ஒரு பேக்குக்கு நமக்கு நூறுரூவான்றது தாராளமாக லாபம் கிடைக்கும். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா மில்கி மஷ்ரூம், பட்டன் மஷ்ரூமை விட இந்த சிப்பி காளானோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஒன்ஸ் சிப்பி காளான் சாப்பிட்டீங்க அப்படின்னா வேறு எது சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவ்வளோ குறைஞ்ச செலவுலையும் ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்கிற இந்த சிப்பி காளானை ஏன் நிறையா பேர் வந்து வெறுக்கிறாங்க, ஏன் நிறைய பேருக்கு இது லாஸ் ஆகுது, ஏன் நெகட்டிவாக பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் இந்த மார்க்கெட்டிங் மட்டும்தான். ஏன் இந்த காளானை வந்து மார்க்கெட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இதோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு நாள் மட்டும்தான். அதாவது அந்த காளான் மலர்ந்ததுக்கப்புறம் ரெண்டு நாள் மட்டும்தான் இந்த காளான் வந்து நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் கெட்டு போயிடும். ஸோ ஒரு மெயின் ரீசன் மார்க்கெட்டிங் அடி வாங்குறதுக்கு இது ஒன்று தான். அப்போ மார்க்கெட் இல்லைன்னா அப்போ பண்ணுறதே வேஸ்ட்டு தானே, அவங்க சொல்கிற மாதிரி இந்த காளான் வந்து நஷ்டம் தானே அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. பட் இருந்தாலும் இதை வந்து நீங்கள் கரெக்டான வழியில் மார்க்கெட் பண்ண தெரியல அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். ஏன்னா இப்போது இந்த மாதிரி நெகட்டிவாக பேசுகிறவங்க, லாஸ் ஆனவங்க எல்லாமே யாருன்னு பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க. ஸோ எடுத்த உடனே வந்து நான் ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோ நூறு கிலோ காளான் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க தான் பெருசாக வந்து லாஸ் ஆகுறாங்க. ஸோ எந்த ஒரு தொழிலாக இருந்தாலுமே, நான் எல்லா வீடியோலுமே நான் சொல்கிறது தான், எந்த ஒரு தொழிலாக இருந்தாலுமே ஆரம்பத்துலேருந்து ஒரு ஸ்டார்டிங் இனிஷியல் ஸ்டேஜிலேருந்து ஒரு ஒரு கிலோ, இப்போ காளான் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு கிலோ ஒரு நாளைக்கு உற்பத்தி பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அதுலேருந்து தான் டெவலப் பண்ணணும். எடுத்த உடனே ஐம்பது கிலோ நூறு கிலோ உற்பத்தி பண்ணிங்கன்னா உங்களால் மார்க்கெட் பண்ண முடியாது. ஸோ ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோ பண்ணுறீங்க அப்படின்னா எங்கெங்கெல்லாம் மார்க்கெட் பண்ண முடியுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி பத்து கிலோவோ இருபது கிலோவோ அப்படி வந்து டெவலப் பண்ணிக்கலாம். ஒரே ஐடியா வந்து நான் ஐம்பது கிலோ நூறு கிலோ தான் பண்ணுவேன் அப்படின்னீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் வந்து இங்கே நஷ்டமாகுது. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறவங்க அவங்க தான். ஸோ எதுக்குமே மார்க்கெட் இல்லாமலாம் கிடையாது. மற்ற காளானை கம்பேர் பண்ணும்போது டேஸ்ட்டும் அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது ஏன் வந்து மார்க்கெட் ஆகாது? இதோட லைஃப் ஸ்பேன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அது ஒன்று தான் இதில் இருக்கிற பெரிய ட்ராபேக். பட் அதுக்குள்ளே நம்மளால் சேல் பண்ணிட முடியும். அதுக்கும் சில வழிகள் இருக்குது. ஸோ அந்த வழிகள் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நான் ஆரம்பத்தில் இந்த காளான் தொழிலை ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்து ஒரு கிலோ ஒன்றரை கிலோ இந்த மாதிரி தான் கிடைச்சிட்டு இருந்தது. ஸோ ரொம்பவே புதுசு அப்படிங்கிறதுனால இங்கே வீட்டில் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க இந்த மாதிரியே வந்து நான் சேல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து வெளியே சேல் பண்ண ஆரம்பித்தேன். மார்க்கெட், அப்புறம் வந்து உழவர் சந்தை, அப்புறம் சின்ன சின்ன கடைகளுக்கு போட ஆரம்பித்தேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஆரம்பித்தேன். நான் ஆல்மோஸ்ட் நான் நிறுத்துகிற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு எட்டுலேருந்து பத்து கிலோ ரேஞ்ச் வரைக்கும் நான் கடைகளுக்கு வந்து கொடுத்துட்ருந்தேன். அப்புறம் என்ன ஆச்சுன்னா இந்த கொரோனா அதெல்லாம் வந்ததுனால அதுக்கப்புறம் என்னால் வந்து கண்டினியூ பண்ண முடியல. நான் வந்து இந்த கடைகளுக்கு போடுறது, மார்க்கெட்டில் உழவர் சந்தையில் போடுற எல்லா காளானுமே வந்து வித்துருன்னு சொல்ல முடியாது. எல்லா இடத்துலையும் சில நாட்கள் வந்து ஒரு பாக்கெட் ரெண்டு பாக்கெட் வந்து வேஸ்ட்டாக தான் போகும். அதை ரிட்டர்னும் எடுத்துக்க சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளும் இருந்தது. ஸோ அப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த க காளான் இந்த பானிபூரி கடைகளில் வந்து காளான்னு சொல்லிட்டு தனியாக கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் பாதி ரேட்டில் கொடுக்க ஆரம்பித்தேன். அது வந்து எனக்கு நஷ்டமெல்லாம் கிடையாது. காளான் வந்து இப்போது ஒரு ஒன்றரை கிலோ ஒரு பேக்கில் எடுக்கிறேன் அப்படின்னா அதோட செலவு வந்து ரொம்பவே கம்மி தான். ஒரு நாற்பது ரூபா நாற்பது ரூபாக்குள்ளே தான் வந்து வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு நான் ஒரு கிலோ அந்த பேக்கில் இருந்து சேல் பண்ணாலே எனக்கு லாபம் தான். ஸோ அது ஒன்றரை கிலோ வந்து வருது அப்படின்னா அது எல்லாமே நமக்கு லாபமாக தான் வரும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நம்ம தாராளமாக பாதி ப்ரைஸ்க்கு வந்து இது கொடுக்கலாம். நம்ம விற்காத காளான்களை அவங்களுக்கு பாதி ப்ரைஸும் கொடுக்கலாம். ஏன்னா இப்போ கா பானிபூரி கடைகளில் வந்து யாரும் பெருசாக காளான்லாம் போட்டு பண்ணுறதில்ல. மேக்ஸிமம் எல்லாருமே வந்து இந்த என்ன சொல்கிறது காலிஃப்ளவர் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு நம்ம கம்மி விலையில் கொடுக்கும்போது அவங்களும் வந்து காளான் போட்டு பண்ணுவாங்க. ஏன்னா டெய்லியுமே வந்து இந்த மாதிரி நிறையா பாக்கெட்டுகள் மீந்துடும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. என்றைக்காவது ஒரு நாள் வந்து நமக்கு இந்த மாதிரி ஆக தான் செய்யும். ஸோ அந்த நாளில் மட்டும் நம்ம எங்கேயாவது பாதி ரேட்டுக்கு அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு சில நாட்களில் வந்து நிறைய காளான் நமக்கு மீந்துருச்சு அப்படின்னா நம்ம இதை வேல்யூ அடிஷனும் பண்ணலாம். அதாவது மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள். ஸோ காளானை வந்து ஒரு ஹாஃப் பாயில் பண்ணி நீங்கள் நெயலில் வந்து ஆற வச்சு ஸோ அதை நீங்கள் பவுடர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அதில் நிறைய வேல்யூ அடிஷன் பொருட்கள் வந்து பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிட்டும் இருக்காங்க. அதுக்கு நல்ல வேல்யூவும் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம கொஞ்சம் டீப்பாக சர்ச் பண்ணோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். காளான் முறுக்காக இருக்கட்டும், காளான் காளான்லேயே வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் அதை பற்றிலாம் எதுவுமே தெரியாமல் ஜென்ரலாக நம்ம ஒரு வீடியோ பார்த்துட்டு இது வந்து நெகட்டிவாக பேசுகிறது வந்து எந்த அளவுக்கு இதுன்னு தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டில் எவ்வளவோ பேர் வந்து இந்த சிப்பி காளானை வாழ்வாதாரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர் சைட்லலாம் நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க, நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் காலேஜ்லேயே வந்து இதுக்கு பற்றி ட்ரைனிங்கும் எடுக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து நான் தான் வந்து பொய் சொல்கிறேன், நான் தான் ஏதோ ஃப்ராடு, ஒரு இதுக்காக லாப நோக்கத்துக்காக பண்ணுறேன்னா அவங்க ஏன் பண்ணணும் அதெல்லாம்? ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து ஒருத்தர் நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக நம்ம அதையே நம்பணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதை பற்றி நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தா தான் நமக்கு தெரியும் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு. எந்த ஒரு தொழிலுமே யாருமே வந்து லாபம் இல்லாமல் பண்ண மாட்டாங்க. அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ எல்லா தொழிலுமே லாபம் இருக்குது. அதுக்காக நம்ம கரெக்டாக உழைச்சோம் அப்படின்னா, கரெக்டான மெத்தடில் அது தேவையான நேரத்துக்கு தேவையானதை செஞ்சோம் அப்படின்னா எல்லா தொழிலுமே வந்து நம்ம லாபமாக பார்க்கலாம். எனக்குமே நிறைய நஷ்டம் வந்திருக்கு கோழி பண்ணல. நீ கரெக்டாக வேலை செஞ்சியா அப்படின்னு கேட்குறது எனக்கு தெரியுது. பட் நான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸான பர்சன் தான், நான் ஓப்பனாக ஒத்துக்கிறேன். ஸோ அதனால் எனக்கு நிறைய விஷயங்கள் லாஸ் ஆச்சு. பட் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களும் திருந்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாற ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எல்லா தொழிலுமே லாபம் இருக்குது கரெக்டான முறையில் பண்ணுறப்ப. அந்த லாஸ்ட்டாக போட்ட அந்த காளான் பயிற்சி வீடியோவில் வந்து பெருசாக நான் வந்து ஃப்ரீயாக தான் ட்ரைனிங் கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். நான் ஒன்றும் காசு வாங்கிட்டு பண்ணுறேன்னு சொல்லலை. இன்றைக்கி வந்து ஒரு காளான் பயிற்சி வகுப்புகளுக்கு வந்து குறைஞ்சது மூணாயிரத்துலேருந்து ஏழாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் கூட சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே சொல்லலை. நான் ஃப்ரீயாக காளான் வகுப்புகள் எடுக்கிறேன்னு தான் சொல்லியிருந்தேன். அப்படி இருந்துமே வந்து இவனை ஃப்ராடு, இவனை நம்பாதீங்க, அப்படியெல்லாம் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து இந்த தொழிலெலாம் வந்து ஃபுல்லாக நஷ்டம்தான், இவங்கெல்லாம் ஏமாத்து வேலை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு இதனால் எந்த லாபமுமே கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து அந்த இலவச பயிற்சி வகுப்பில் போட்டேன். ஆனால் வந்து அன்னைக்கு அந்த நேரத்தில் நம்ம வந்து பண்ணையை வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்ததுனால என்னால் மறுபடியும் கண்டினியூ பண்ண முடியல. இப்போ வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி ஒரு ஐடியா வந்திருக்கு. எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஸோ இந்த வீக்கில் ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். நான் போட்ட வீடியோவில் இருக்கிற கமெண்ட்ஸ் வந்து நான் படித்தேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் பேருக்கு மேலே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க மொத்தமாக சேர்த்து. ஸோ எல்லாத்தையும் நான் இது பண்ணும்போது நிறைய லேடிஸ், அதாவது இந்த ஹோம் மேக்கர்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட், ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருந்தாங்க. நிறைய பேர் இண்டிவிஜுவலாகவும் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, கிளாஸ் வைக்கும்போது கண்டிப்பாக சொல்லுங்கள் பிரதர் அப்படின்னு. ஸோ நான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு காரணமும் அவங்களுக்கு தான். ஸோ அவங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஆன்லைன் கிளாஸ் பண்ணணுமா இல்லை நேரில் வந்து கற்றுக்குறாங்களா அப்படிங்கிறது அவங்களோட விருப்பம். ரெண்டுமே வந்து நம்ம பண்ண போகிறோம். முழுக்க முழுக்க இலவசமாக இந்த கிளாஸை வந்து நம்ம பண்ண போகிறோம். எனக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தெரியுமோ எல்லாத்தையுமே வந்து நான் இதை சொல்லிக் கொடுப்பேன். நான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறது கமர்ஷியலுக்காக கிடையாது. ஸோ ஒரு காளான் பயிற்சி வகுப்புகள் எடுக்கணும் இலவசமாக அப்படிங்கிறதுக்காகவே முழுக்க முழுக்க இதை நான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த தொழிலில் இருக்கிற ஒரே ஒரு ட்ராபேக் மார்க்கெட்டிங் மட்டும்தான். ஆனால் அந்த மார்க்கெட்டிங்க்கு நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக இந்த தொழிலில் வந்து சக்ஸஸ் ஆகலாம். யாரும் வந்து மொத்தமாக விட்டுட்டு இந்த தொழிலில் வந்து இறங்குங்க அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. வீட்டில் வீட்டில் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நான் ஆல்ரெடி வந்து ஒரு ஃபார்ம் வச்சுருக்கேன், அதில் சைடில் கூட சேர்த்து பண்ணணுன்றவங்க இந்த காளான் தொழிலை பண்ணலாம். வெறும் காளானை மட்டுமே நம்பி பெருசாக இன்வெஸ்ட் பண்ணி இதையே எதிர்பார்த்துருங்கன்னு நான் சொல்லவே இல்லை. நானும் வந்து வெறும் காளானை மட்டுமே நம்பி நான் தொழில் பண்ணலை. ஸோ அதனால் எனக்கு இது வந்து பெருசாக தெரியல. அதே அளவுக்கு எனக்கு பெருசாக நஷ்டமும் இது வரைக்கும் ஆனதில்லை. நமக்கு இதுக்கான செலவும் ரொம்ப கம்மி தான், இதுக்கான மெயின்டெனன்ஸும் ரொம்ப கம்மி தான். இதில் இருக்கிற ஒரே கஷ்டம், நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், மார்க்கெட்டிங் மட்டும்தான். ஆனால் அது கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணீங்க, தரமான பொருள் கொடுத்தீங்க, அந்த பேக்கிங் அதெல்லாமே வந்து நீட்டாக கொடுக்குறீங்க, அந்த காளான் வந்து வாடுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னா மக்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். உங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்களே நிறையா பேர் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க, நிறையா பேர் வாங்குவாங்க.
ஸோ ஒரு ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட மார்க்கெட்டிங் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். காளானோட மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் அந்த பட்டன் காளானை கம்பேர் பண்ணும்போது இது கம்மியாக தான் இருக்குது. பட் ஒரு டைம் வந்து சிப்பி காளான் வாங்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக மறுபடியும் வேறு எந்த காளானுக்கும் போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு இது வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் யாராவது காளான் வளர்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா தைரியமாக இதை பற்றி முழுசாக தெரிஞ்சவங்ககிட்ட யார்கிட்டையாவது விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த தொழிலில் வந்து இறங்குங்க. ஸோ நான் நெகட்டிவாக பேசுகிறவங்கள நான் தப்பாக சொல்லலை, அவங்க ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால தான் இதை சொல்கிறாங்கன்றது என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சது. பட்டு நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த வந்து தப்பாக பண்ணிவிட்டு அதை வந்து மற்றவங்களும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறப்ப வந்து அது ரொம்ப நெகட்டிவாக எல்லாருக்குமே ஸ்ப்ரெட் ஆகுதில்ல. ஒரு நம்ம நிறைய பேர் சொல்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயம் பரவுறதை விட ஒரு நெகட்டிவான விஷயம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பரவும். அந்த மாதிரி தான் இந்த காளான் வளர்ப்பை பற்றி போயிட்டுருக்கு. பட் அவ்வளோ பேர் வந்து இன்றைக்கும் தமிழ்நாட்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கரெக்டான முறையில் இந்த காளான் வளர்ப்பு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு லாபம். நானும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து காளான் பயிற்சி வகுப்புகளை ஆரம்பிக்க பார்க்குறேன். கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னால் எவ்வளோ முடியுமோ, எவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல முடியுமோ அவ்வளோ தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்தாலும், எனக்கு அது தெரியலனாலும் யார்கிட்டயாவது விசாரிச்சாவது நான் உங்களுக்கு அந்த டவுட்டை வந்து நான் கிளியர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த அப்டேட் நான் கொடுக்குறேன். எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு நேரில் வந்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுறதை விட. ஏன்னா அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்கள் மனசில் அது ஆழமாக பதியும். அப்போ தான் நீங்கள் திரும்பவும் அது பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் சில வர முடியாத சுச்சுவேஷன் இருந்தது அப்படின்னா அவங்க மட்டும் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள், மற்றவங்களாம் நேரில் வர ட்ரை பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ யாராவது நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஃபார்ம் பற்றின அடுத்தடுத்த அப்டேட் அப்போ தான் உங்களுக்கு வந்து சேரும்.